காலம் மாறுதுமா.
ம்.
கோட்சேன்னு இருக்க கடவுளா இருக்காரு, காந்தி கெட்டவனா இருக்காரு.
சோ அடுத்த காலம் வருமா வராதா?
தெரியாது. அதெல்லாம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து கலைஞருக்கு இதை வச்சு கலைஞர் பேரை கெடுக்கலாங்கிறதுக்காக வந்து சில கூட்டங்களை இதை பயன்படுத்துறாங்களே தவிர, கலைஞர் என்ன பண்றாங்கிறது எங்களை போன்றவர்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் என்ன பண்ணாருங்கிறது எங்களுக்கு தெரியும், பிரபாகரன் யாருக்கிட்ட நெருக்கமா இருந்தாருன்னு எங்களுக்கு தெரியும், ஸ்ரீசபாவை பத்மநாபாலாம் யாருக்கிட்ட நெருக்கமா இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த மாதிரி உருட்டிட்டு வந்துட்டியாடா கிளவா கிளவாங்கிறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி பொறுக்கி நாய்கள்லாம் அது அவரை சொல்லுங்க, கரெக்டான ஆளு.
சீமான் அவர்கள் அதை வந்து பேசுறாரு. ம்.
பிரபாகரன் வச்சு எப்படி பொழைக்கலான்னு காட்டினவர் அவர் தான்.
ம்.
எனக்கு அந்த விஷயமே தெரியாது, இப்படி ஒரு ஆள் இருக்கிறதே எனக்கு தெரியாது. சுபதாகனினுடைய மாணவி, இலங்கை தமிழ் ஈழத்தமிழ் பெண், போஸ்ட் கிராஜுவேட் படிக்குது என்கிட்ட. ஒரு நாள் என் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு, நான் டேபிள்ல உட்காந்துருக்கேன், அதை ஏற்ற அப்படி உட்காந்துட்டு ஒரு செக் எழுதிட்டு இருந்தது. என்ன யாருக்கு செக் எழுதுற அப்படின்னு. அப்பதான் சொல்லிச்சு, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, அவர் எங்களுக்காக பாடுபடுறவர். யார் அவர் அப்படின்னு பேரை சொல்லிச்சு. அவர் உங்களுக்காக பாடுபடுறாரு. பிரபாகரனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். யாரு இவரு? பிரபாகரனுக்கு நெருங்கிய நண்பர். எந்த பிரபாகரன் சொல்றேன்?
ம்.
என்ன சார் பிரபாகரனை தெரியாதாங்க? அப்புறம்தான் விசாரிச்சா இவர் வந்து பிரபாகரனோட ஊமக்கறி சாப்பிட்டதாகவும் ஆமக்கறி சாப்பிட்டதாகவும் ஏதோ அப்படியே பிரபாகரன் இவர்கிட்ட தான் துப்பாக்கி சூட கத்துக்கிட்டதாகவும் கதை விட்டு. அப்புறம் நான் சொன்னேன், இந்தம்மா இப்படி ஒரு ஆள் பிரபாகரனோட இருந்ததுக்கு ஆதாரமே கிடையாது.